colouring homework start பண்ண போறேன். இந்த ஆயில் பேஸ்டல் வச்சு கலர் பண்ணா சூப்பரா இருக்கும். நானும் தான் கலரிங் பண்ண போறேன். அந்த கிரையான்ஸ் ஆயில் பேஸ்டல் ரெண்டுமே எனக்கு வேணும். உனக்கு வேணா கலர் பென்சில் எடுத்துக்கோ. பென்சில் வச்சு கலர் பண்ணா ரொம்ப நேரம் ஆகும்பா. அட்லீஸ்ட் இந்த கிரையான்ஸாவது நான் எடுத்துக்கிறேன். நீ ஆயில் பேஸ்டல் வச்சுக்கோ. அதெல்லாம் முடியாதுப்பா. இது என்னோட கலரிங் செட் தானே. நான் கலர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வேணா நீ எடுத்துக்கோ. யாருக்கு வேணும் உன்னோட கலரிங் செட்டு? நீ ஏன் வச்சுக்கோ. என்கிட்ட இதை விட பெரிய கலரிங் செட்டே இருக்கு. இது என்ன பெரிய, நானே போய் எடுத்துட்டு வரேன். மா மா, இந்த கிரையான்ஸ் வச்சிருந்தாலும் அந்த செட்டை எடுத்து கொடுங்கம்மா. உன்கிட்ட மட்டும்தான் பெரிய பெரிய கலர்ஸ்லாம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்னோடது பாத்தியா, உன்னை விட பெருசு. இந்த ஆயில் பேஸ்டல் வந்து உன்னோடது வெறும் 12 கலர்ஸ் தான். என்கிட்ட வந்து எத்தனை கலர்ஸ் இருக்கு பாரு, 22 கலர்ஸ் இருக்கு. அதே மாதிரி கிரையான்ஸ் வந்து பார்க்கறதுக்கு தான் 12 கலர்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கலரும் நல்லா பெருசு பெருசா இருக்கும் தெரியுமா? 22 ஆயில் பேஸ்டல்னு சொன்னேன், இது 20 தான் போட்டிருக்கு. ஓ, 20 தான் இருக்கா? நான் மறந்துட்டேன்ப்பா. அவளோட ஆயில் பேஸ்டல் வெறும் 12 கலர்ஸ் தானே இருக்கு. இவ்வளோ கலர்ஸ் இருக்குல்ல, அப்போ உன்னோட கலர்ஸ் வச்சே நீ கலர் பண்ணலாமே. அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேக்குற? என்னோடது சூப்பரா இருக்குன்னு தானே நீ என்கிட்ட கேக்குற. இப்போ எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ரெண்டு கலர்ஸுமே நல்லா தான் இருக்கும். ஆஃப்டர் ஆல் கலர்ஸுக்காக ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பா. அவளோட கலர்ஸ் தான் என்னமோ இந்த உலகத்திலே பெஸ்ட்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்கா. என்னோட கலரு அதை விட சூப்பரா அடிக்கும். இதை நான் கண்டிப்பா ப்ரூவ் பண்ணி தான் காமிக்க போறேன். சரி, அப்போ இந்த ரெண்டு கலர்ல யாரோட கலர் பெஸ்ட்னு பாத்திரலாமா? கண்டிப்பா பார்க்கணும்பா. நம்மளோட கலர் தான் இருக்கிறதுலே பெஸ்டா இருக்கும். அதையும் தான் பார்ப்போமே. ஏய் மினி, ரெனி, நீங்க ரெண்டு பேரும் ஜட்ஜா இருங்க. இப்போ என்னோட கலர் செட், அவளோட கலர் செட், இந்த ரெண்டுல எது பெஸ்ட்னு நீங்களே கம்பேர் பண்ணி சொல்லுங்க. ஓகேவா? ரெண்டு கலர்ஸுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. இதுல எது பெட்டர்னு எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது? இதெல்லாம் ஒரு கேம் வச்சு தான் கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பாத்தீங்களா கலரிங் பேப்பர்? இந்த கலரிங் பேப்பர்ல நீங்க ரெண்டு பேருமே கலர் பண்ணணும். உங்க ரெண்டு பேருக்குமே ரெண்டு ரெண்டு பேப்பர் தருவேன். ரெண்டையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு என்கிட்ட கொடுங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த சேவலும், அதுக்கப்புறம் வந்து இந்த ஐஸ்கிரீம் இருக்கிறது ஒரு செட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த பேரட்டும் அந்த வீடு ஹவுஸ் இருக்கு இல்லையா, இது ஒரு செட்டு. இதுல ரெண்டுல யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கலரிங் பேப்பர்லையும் யார் பெஸ்ட்டாக கலர் பண்றீங்களோ, அதே மாதிரி சீக்கிரமா யார் கலர் பண்றீங்களோ அவங்க தான் வின்னர். அவங்களோட கலரிங் செட் தான் வின் பண்ண போகுது. ஓகேவா? ரெண்டு பேரும் கலர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, போங்க. என்னோட கலரிங் செட்டெல்லாம் யாருமே பீட் பண்ண முடியாது. நான் இந்த ஐஸ்கிரீம் தான் ஃபர்ஸ்ட் கலர் பண்ண போறேன். ஐஸ்கிரீம் வந்து நான் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் செலக்ட் பண்ண போறேன். அதனால பிங்க் கலர் பண்ணா நல்லா இருக்கும். சரி, நம்ம அதை கிரையான்ஸ்லேயே நல்லா பிங்க் கலர் ஃபுல்லாக கலர் பண்ணா மைல்டாக அழகா இருக்கும். இந்த ஐஸ்கிரீமோட டாப்பிங்ஸ்க்கு வந்து நான் வந்து பிளாக் கரண்ட் ஃப்ளேவர் கொடுக்க போகிறேன். ஸோ பர்பிள் கலர் தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பர்பிள் கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் கரண்ட் ஃப்ளேவர் மாதிரியே இருக்கும். ஸோ இந்த பர்பிள் கலர் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் கலர் பண்ணும். இந்த ப்ளூ கலரில் ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கப்போட மேலே டாப் வந்து என்ன பண்ணலாம், இந்த ரெட் கலர் வந்து நல்லா மேட்சிங்காக இருக்கும். ஸோ கப்போட டாப்புக்கு வந்து ரெட் கலரும், அதுக்கப்புறம் வந்து இந்த லேயர் மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஒரு லேயருக்கு எல்லோவும் இன்னொரு லேயருக்கு வந்து ஆரஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ இன்னொரு லேயருக்கு வந்து ஆரஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் இந்த சென்டரில் இருக்குல்ல, இதுக்கு ப்ளூ கலர் இருந்தால் நல்லா இருக்கும். சென்டர் பார்ட் ஃபுல்லாக ப்ளூ கலர் பண்ணியாச்சு. ஐஸ்கிரீம் கப் ரெடி ஆயிருச்சு. ஓகே, ஐஸ்கிரீம் கப் ready பண்ணியாச்சு. இப்போ இந்த சேவலோட கொண்டை எப்பவுமே ரெட் கலர்ல தான் இருக்கும். அதனால இது நல்லா ரெட்டிஷாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சேவலோட ஹெட்டுக்கு வந்து எல்லோ கலர் கொடுத்தா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக எல்லோ கலர் அடிச்சிடலாமா? வேணாம் வேணாம், ஃபுல்லாக எல்லோ கலர் அடிச்சா அதுவும் ஒரு மாதிரி ஆடாக இருக்கும், டக்கு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்காக நான் ஆரஞ்சு கலர் இங்கே உடம்பு ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் பண்ணுறேன். சேவலோட லெக்குக்கு வந்து பிங்க் கலர் கொடுத்தா அழகாக இருக்கும். இது கொஞ்சம் மைல்டாக இருந்தால் இதோட செட் ஆகும். அதனால பிங்க் கலர் கொடுத்துட்றேன். வாவ், ரெண்டு பிக்சர்ஸுமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. இந்த கேம்ல நான் தான் வின் பண்ண போறேன். ஏய் ரீட்டா, அவசரப்பட்டு அந்த மாதிரிலாம் எந்த முடிவுக்கும் வந்துடாத. என்னோட கலர்ஸ் இதை விட பிரைட்டா இருக்கும். இங்க பாத்தியா, ஃபர்ஸ்ட் நான் என்னோட ஆயில் பேஸ்டல் அதுக்கப்புறம் கிரையான்ஸ் ரெண்டுமே யூஸ் பண்ணி கலர் பண்ண போறேன். அதனால உன்னோட கலர்ஸை விட என்னோட கலர்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நான் அந்த பேரட் இருக்கு இல்லையா, இதுதான் கலர் பண்ண போகிறேன். பேரட் எப்போவுமே என்ன கலரில் இருக்கும்? க்ரீன் கலரில் தான் இருக்கும். ஸோ பேரட்டுக்கு வந்து க்ரீன் கலர். அதுக்கப்புறம் வந்து வாய் என்ன கலரில் இருக்கும்? ரெட் கலரில் தான் இருக்கும். வாய்க்கு ரெட் கலர் கொடுத்துடலாம். ஆயில் பேஸ்டலில் கலர் பண்ணும்போது கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு திங் மாதிரி கொடுத்துருந்தாங்கல்ல, ராக்கெட் மாதிரி, அதை வச்சு இதை நல்லா ஈக்குவேட் பண்ணோன்னா சூப்பராக ஆயிரும். பேரட்டோட மூக்குக்கு வந்து ரெட் கலர் கொடுக்கணும். இந்த ரெட்டு கொடுக்கலாமா, இது கொடுக்கலாமா? இதில் தான் ரெட்டுன்னு போட்டிருக்கு. சரி, இதுவே கொடுக்கலாம், இதே நல்லா தான் இருக்கு. ஓகே, பேரட்டோட மூக்குக்கு ரெட் கலர் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணணும், இந்த கண்ணுக்கும் ரெட் கலர் கொடுத்தா அழகாக இருக்கும். ஓகே, கண்ணுக்கும் ரெட் கலர் கொடுத்தாச்சு. இப்போ இதோட கால் இருக்கு இல்லையா, அதுக்கு பிங்க் கலர் கொடுத்தாதான் அழகாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரி பிரைட்டான கலர்ஸுக்கு கொஞ்சம் மைல்டான கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த லாக் இருக்கு இல்லையா, அது வந்து ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். ஸோ லாக்கு ப்ரௌன் கலர் கொடுத்தாச்சு. ஓகே, என்னோட பேரட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பேரட்டுக்கு ஃபுல்லாக ஆயில் பேஸ்டல் தான் யூஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. அதனால இந்த ஹவுஸ் கலரிங் ஃபுல்லாக நான் க்ரையான்ஸ் வச்சு தான் பண்ண போகிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட்டு இந்த ஹவுஸில் வந்து இந்த வாட்டருக்கு வந்து ப்ளூ கலர் அடிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ப்ளூ கலர் எங்கே இருக்குது? ஓகே, வாட்டருக்கு ப்ளூ கலர் அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இங்கே சின்ன சின்ன செடி மாதிரி இருக்குது. செடியோட லீஃப் வந்து க்ரீன் கலரில் தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்தாச்சு. இந்த ஹவுஸ்க்கு வந்து எனக்கு எல்லோ கலரில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த ஹவுஸ்க்கு நான் எல்லோ கலர் தான் கொடுக்க போகிறேன். எல்லோ கலரில் மைல்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஹவுஸோட டோரு நிலை ரெண்டுமே இருக்குது. ரெண்டுத்துக்கும் ஒரே கலர் கொடுக்கறத விட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால் இந்த நிலைக்கு மட்டும் நான் பர்பிள் இல்லை வயலட் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த டோர் இருக்கு இல்லையா, இதுக்கு ரெட் கலர் கொடுத்தா சூப்பராக இருக்கும். அதனால் இந்த டோருக்கு ரெட் கலர் கொடுத்தாச்சு. இப்போ இந்த ஹவுஸோட ரூஃப் டாப்புக்கு போகலாம். இங்கே வந்து இந்த புகை போகுது இல்லையா, புகை எப்போவுமே ஆஷ் கலர் இல்லைன்னா பிளாக் கலரில் தான் இருக்கும். ஸோ நான் இதுக்கு பிளாக் கலர் தான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் இந்த ரூஃப் பார்ட்டுக்கு என்ன கலர் கொடுக்கலாம்? ரெண்டு கலர் நம்ம மாறி மாறி கொடுத்தா சூப்பராக இருக்கும். இந்த ஆரஞ்சு கலரும் அதுக்கப்புறம் வேறு என்ன கலர் செலக்ட் பண்ணலாம்? க்ரீன் அவ்வளோவா நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ நான் அந்த க்ரீன் தான் இன்னொரு கலர் செலக்ட் பண்ண போகிறேன். ஓகே, ரூஃப்க்கு வந்து டபுள் கலர், ஒன்று ஆரஞ்சு கொடுத்தாச்சு, இன்னொன்று வந்து க்ரீனும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த வி மாதிரி இருக்கு இல்லையா, இந்த பார்ட்டுக்கு வேறு ஏதாவது கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து ப்ளூ கலரும் ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த ரூஃபுக்கு வந்து இங்கே ப்ளூ கலர் கொடுத்துட்டேன். ரூஃபோட ஃப்ரண்ட் சைடில் நம்ம ஆரஞ்சும் க்ரீனும் கொடுத்துட்டோம். பேக் சைடில் வேறு கலர் கொடுத்தா நல்லா இருக்காது. அதனால் அதே கலரே நான் கொடுக்க போகிறேன். இந்த கலர்ஸ் எங்கெங்கே மிஸ் ஆயிருக்கோ அங்கெல்லாம் லைட்டாக டச்சப் மாதிரி பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக இந்த ஒன்று மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் யூஸ் பண்ண போகிறேன். இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்ன கலர் தெரியுமா? டர்க்வைஸ்னு சொல்லுவாங்க. இந்த கலர் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். நம்ம பெரிய பெரிய ஆயில் பேஸ்டல் செட் வாங்குறோம் இல்லையா, அதில் தான் இந்த டர்க்வைஸ் கலர் இருக்கும். அதனால் இந்த கலர் நான் செலக்ட் பண்ணிட்டேன். வாவ், என்னோட ஹவுஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பேரட்டும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. கண்டிப்பாக நான் தான் வின் பண்ண போகிறேன். என்னோட கலரிங் செட் தான் வின் பண்ண போகுது. All the best Honey and Rita. ரெண்டு பேருமே நல்லா கலர் பண்ணியிருக்கீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கலர் பண்ணுறது ரீட்டா தான். ரீட்டாவோட ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக இருக்கு. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் பிசிறு பிசிறாக இருக்கு. இந்த ஐஸ்கிரீம் பாரு, ஒவ்வொரு கலரும் இன்னொரு கலரும் merge ஆன மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனால் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இந்த சேவல். வாவ், இந்த சேவல் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கு. இந்த சேவலோட கொண்டை ரொம்ப சூப்பராக இருக்கு. இப்போ ரீட்டாவோடது பார்க்கலாம். வாவ், இந்த ரீட்டாவோட ஹவுஸ் இருக்கிறதுலேயே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இது ரொம்ப மைல்டான கலர் செலக்ட் பண்ணி சூப்பராக கலர் பண்ணியிருக்க. அதே மாதிரி இந்த பேரட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிக்கிற மாதிரி இருக்கு. பேரட்டுக்கு வந்து க்ரீன் கலர் கொடுக்கணும். ஆனால் இந்த க்ரீன் கலர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, ரெண்டு பேருமே சூப்பராக கலர் பண்ணியிருந்தீங்க. எங்களுக்கே பயங்கர கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் செலக்ட் பண்ணோம். இந்த ஹவுஸ் தான் இந்த காம்படிஷனில் வின் பண்ண போகுது. ஓகே, ஹவுஸை கலர் பண்ண ஹனி தான் இந்த கேமோட வின்னர். ஏ, நான் வின் பண்ணிட்டேன்.